ஓகே, ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் மூன்று. ஸோ மொ மொத இயல் பார்த்தாச்சு. மொத இயல்ல இயல் ஒன்றுல என்னென்ன இருக்கு? இன்பத்தமிழும் தமிழ் கும்மியும் இருக்கு. இயல் ரெண்டுல இருக்கக்கூடிய செய்யுள் silapathikaram, காணி நிலம் ரெண்டும் இருக்கு. இயல் மூணுல அறிவியல் ஆத்திச்சூடி, அறிவியலால் ஆள்வோம் அப்படிங்கிற ரெண்டு செய்யுள் பகுதி இருக்கு. அறிவியல் ஆத்திச்சூடி, அறிவியலால் ஆள்வோம் அப்படிங்கிற ரெண்டு இருக்கு. ஓகே, ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் இலக்கியம். ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையில், அகர வரிசைனா என்ன? அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ, அந்த உயிரெழுத்துக்கள் வரிசையில், அதுதான் அகர வரிசை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அகர வரிசையில் இருக்கக்கூடிய ஆத்திச்சூடி என்பது அகர வரிசையில் அறிவுரைகளை சொல்லும் ஒரு இலக்கியம். அந்த அந்த வகையில ஆத்திச்சூடியை சொன்னது முத முதல்ல சொன்னது யார் அப்படின்னா ஔவையார் எழுதுனது ஒரு ஆத்திச்சூடி. இந்த இடத்துல இது ஒரு கேள்வி. ஔவையின் ஆத்திச்சூடியை நாம் அறிவோம் அப்படின்னா நீங்க அறிஞ்சுக்கணும்னு அர்த்தம். ஔவையார் ஒரு ஆத்திச்சூடி எழுதியிருக்கிறாங்க. அப்புறம் ஆத்திச்சூடி எழுதுனது யாருன்னு கேட்டா விஜய் ஆண்டனின்னு சொல்லிடக்கூடாது. அவர் என்ன எழுதியிருக்காரு? அந்த ஆத்திச்சூடி இல்லை, அந்த ஆத்திச்சூடி டிராவல் ஆத்திச்சூடி, அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ரைட். அடுத்தது பாரதியார் எழுதின நூல் பேரு புதிய ஆத்திச்சூடி. இங்க பாருங்க, சும்மா ஒரு இன்ஃபர்மேஷனுக்குள்ள ரெண்டு கேள்வி இருக்கு. ஔவையார் எழுதுனது ஆத்திச்சூடி, பாரதியார் எழுதுனது புதிய ஆத்திச்சூடி. இந்த ஆத்திச்சூடிலாம் நாமளும் எழுதியிருக்கிறோம், ஞாபகம் இருக்கா? இந்த எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் இருக்கிறீங்களா? உங்க ஸ்கூல்ல கடைசி நாள் ஸ்கூல் காலேஜ்ல ஸ்லாம் புக் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது வருஷம் ஃபுல்லாக அடிச்சுக்கிட்டு இருப்போம், கடைசி நாள் போறப்ப என்னை பத்தி நீ ஏதாவது எழுதி கொடு அப்படின்னு சொல்லி ஒரு நோட் எழுதி கொடுப்பாங்க. அது எழுதின்னு வலுக்கட்டாயமா வன்முறையில் எழுதி கொடுப்பாங்க. நீ கொடுத்துட்டியா, எழுதிட்டியா, நீயே நேத்தே கொடுத்த நின்று எழுதலையாமா, அவன் என்ன எழுதியிருப்பாங்க? அந்த மாதிரிலாம் நீங்க பார்த்தது இல்லையா? இந்த ஆ ஐக்கு வரிசையா போட்டுருவாங்க. நீ அன்பானவன், ஆ அன்பானவன், ஆ ஆசையானவன், ஈ இனிமையானவன், இப்படி எல்லாம் போட்டு நீ அப்படின்னு போட்டு கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்தது இல்லையா ஸ்லாம் புக்ல? சரி, அது ஒரு பொற்காலம். அப்போ பல பேர் யோசிச்சுட்டு இருக்கிறீங்க, இவர் எந்த காலத்துல பிறந்திருப்பாரு, நேர்காலத்திலேயே வளர்ந்துருப்பார் போல இருக்கே அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. Okay, right. அப்ப அது மாதிரி அந்த ஆத்திச்சூடி அப்படின்னா ஆ ஆய்க்கு வரிசையில எந்த விஷயத்த சொன்னாலும் அது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி எழுதுனது ஔவையார், புதிய ஆத்திச்சூடி எழுதுனது பாரதியார். அந்த மாதிரி இந்த பாடல் வந்து என்ன சொல்றோம்? அறிவியல் ஆத்திச்சூடி, அறிவியல் கருத்துக்களை அதே ஆய்க்கு வரிசையில சொல்றாரு. ஸோ ஃபர்ஸ்ட் சொல்றாங்க அறிவியல் சிந்தனைகள். ஓகே, ஆய்வில் மூழ்கு, இயன்றவரை புரிந்து கொள், ஈடுபாட்டுடன் அணுகு, உண்மை கண்டறி, ஊக்கம் வெற்றி தரும், என்றும் அறிவியலே வெல்லும், ஏன் என்று கேள், ஐயம் தெளிந்து சொல். ஐயம் அப்படின்னா சந்தேகம், ஐயம் அப்படின்னா சந்தேகம், ஐயம் தெளிந்து சொல், ஒருமித்து செயல்படு, ஓய்வர உழை, ஔடதமாம் அனுபவம். ஔடதம் அப்படின்னா மருந்து, ஔடதம் அப்படின்னா மருந்துன்னு அர்த்தம். ஔடதம் இந்த நீங்க செய்யுள்ள மொத்தமா எடுத்துக்கிட்டா ஒரு அறிஞர் பொருள், ஒருத்தான அறிஞர் பொருள் இந்த ஔடதம். ஔடதம் அப்படின்னா மருந்துன்னு அர்த்தம். ஔடதமாம் அனுபவம் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவம் தான் உங்களுக்கான சிறந்த மருந்து. அந்த அனுபவத்தின் அடிப்படையில நீங்க பல விஷயங்களை சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்ற ஔடதமாம் மருந்து. ஔடதம்னா மருந்து. ஸோ இது எழுதுனது யார் அப்படின்னா நெல்லை சு முத்து. நெல்லை சு முத்து. இவரை நீங்க அடிக்கடி டெய்லி பேப்பர் படிக்கிற ஹேபிட் இருக்கிறவங்க இவர் அடிக்கடி பார்க்கலாம். தினமணியோட நடுப்பக்க கட்டுரைகள்ல அறிவியல் சம்பந்தமான கட்டுரை எப்படியும் மாசத்துக்கு ஒன்று ரெண்டாவது இவர் எழுதுவாரு. நெல்லை சு முத்து அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு சயின்டிபிக் ரைட்டர், ஒரு அறிவியல் எழுத்தாளர். சொல்லும் பொருளும் இயன்ற வரை அப்படின்னா முடிந்த வரை, ஓகே, ஒருமித்து ஒன்றுபட்டு, ஔடதம்னா மருந்து, அது நமக்கு தெரியும். நூல்வெளி. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று மேதகு அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நெல்லை முத்து. நெல்லை சு முத்து. அப்துல் இவர் வந்து அப்துல் கலாமுக்கு நல்ல நெருங்கிய நண்பர். அப்துல் கலாமுக்கு நல்ல நண்பர், நெருங்கிய நண்பர். எவ்வளவு பேர் அப்துல் கலாமை பார்த்துருக்கீங்க? நேர்ல எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? சும்மா ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஓகே, ரைட், ஓகே, ரெண்டு மூணு நாலு, ஓ பரவாயில்லையே, நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. Very good. அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஓகே ஓகே ஓகே, பத்து, ம், வெரி குட். ஸோ நிறைய பேர் அப்துல் கலாம் பார்த்துருக்குறீங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மனிதர். நான் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிறப்ப எங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியோட அண்ணா யூனிவர்சிட்டியோட கேம்பஸ்குள்ளேயே அவருக்கு ஒரு வீடு கொடுத்துருந்தாங்க. ஒரு பங்களா மாதிரி, அவர் தங்குற மாதிரி, ரொம்ப பிரம்மாண்டமாலாம் இருக்காது, ஒரு சாதாரண ஒரு ஒரு நார்மலான ஒரு ஸ்டேஜில் இருக்கும். ஒரு அங்கே தான் அவர் வந்தால் தங்குவார். சென்னை வந்தால் அண்ணா யூனிவர்சிட்டியில் அவருக்குன்னு ஒரு இது இருந்துச்சு. அப்போ நாங்கள் மார்னிங் டைமில் ஜாகிங் போகிறப்ப, ஸ்போர்ட்ஸில் கிரவுண்டில் விளையாடிட்டு இருக்கிறப்ப அப்போல்லாம் அப்துல் கலாமும் அங்கே வருவாங்க. அந்த கிரவுண்டில் வந்து சும்மா நார்மலாக வாக் போவாங்க. யார் போய் என்ன கேள்வி கேட்டிங்கனாலும் அதே மாதிரி சிரிச்சுட்டே பேசுவார். என்ன சந்தேகம் கேட்டாலும் பேசுவார். அவரை பார்த்தாவே ஒரு பயங்கரம், இந்தியாவுடைய ஏவுகணை நாயகன். அந்த ஏவுகணை நாயகனை நாங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் ரொம்ப பக்கத்துல இருந்து பார்ப்போம். ரொம்ப கேஷுவலாக, இன்னும் அடுத்த கிளாஸோட ப்ரொஃபஸர் மாதிரி ரொம்ப கேஷுவலாக நிறைய பேசுவார். அவர்கிட்ட பேசணும், பேசுனா என்ன வேணாலும் பேசிகிட்டே இருப்பார். நிறைய கேட்டால் எவ்வளோ கேட்டாலும் பதில் சொல்லுவார். ரொம்ப நல்ல மனிதர். ஒரு நல்ல வீணை வச்சிருப்பாரு, அந்த வீணையை வாசிச்சுட்டே இருப்பார். ரொம்ப சிம்பிளாக ஒரு நாலஞ்சு கோட்டு, ஒரு நூறு புத்தகம், இவ்வளோதான் அவருடைய சொத்தே. அவ்வளோதான், கடைசி வரைக்கும் இவ்வளோதான். அவரு அவரோட ரூமை க்ளீன் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி.
டக்குன்னு எடுத்தால் பத்து நிமிஷத்துல ஒரு ரூமை க்ளீன் பண்ணி எடுத்துட்டு போயிடலாம். இப்போ அவர் பயன்படுத்தின எல்லா பொருளுமே டெல்லியில பார்லிமெண்ட் மியூசியம் அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த பார்லிமெண்ட் மியூசியம்ல இதுக்கு முன்னாடி இருந்து பிரசிடென்ட்ஸ் யூஸ் பண்ண இந்த திங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல அப்துல் கலாம் அவங்க யூஸ் பண்ண நிறைய பொருட்கள் அங்கே இருக்கு. எல்லாமே அவ்வளோ எளிமையான ஒரு மனிதர். ஸோ அப்துல் கலாம் அவங்களுக்கு ஒரு நெல்லை முத்து நல்ல நெருங்கிய நண்பர். அதனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு, தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நெல்லை சு முத்து. இது ஒரு கொஸ்டின் பாயிண்ட். ரெண்டு, இவர் அறிவியல் அறிஞர் மற்றும் கவிஞர். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். ஓகே, அவர் வந்து ஒரு அறிவியல் அறிஞர், இங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அடுத்தது அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். அறிவியல் ஆத்திச்சூடி எனும் நூலின் ஒரு பகுதி இங்கு தரப்பட்டுள்ளது. ஓகே, அப்போ இதுல கொஸ்டின் பாயிண்ட்ல என்ன, நெல்லை சு முத்துவை பத்தி அப்துல் கலாம் என்ன சொன்னாரு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். இவர் எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு, விக்ரம் சாராபாய், சதீஷ் தவான், ஆஹ் இந்திய விண்வெளி மையம் இஸ்ரோ, அங்க எல்லாத்தையும் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற ஒரு நூல் எழுதியிருக்காரு அப்படிங்கிற விஷயம் வச்சுக்கலாம். ஓகே, சரி, எக்ஸசைஸ். உடல் நோய்க்கு உடல் நோய்க்கு என்ன தேவை? இனிப்பு தேவையா, உணவு தேவையா, உடை தேவையா? ஔடதம். உடல் நோய்க்கு மருந்து தான் தேவை. அதனால மருந்துனா என்ன மீனிங்? மருந்து அப்படின்னா ஔடதம். உடல் நோய்க்கு மருந்து தேவை, ஔடதம்னா மருந்து, அதனால அது தேவை. நண்பர்களுடன் ஒருமித்து விளையாடு, மாறுபட்டு விளையாடு, தனித்து விளையாடு, பகைத்து விளையாடு. எப்படி விளையாடணும்? ஒருமித்து விளையாடணும். கண்டறி எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கண்டறி எனும் கண்டறி எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண்டு கூட்டல் அரி. அவ்வளவுதான் கண்டறி. வேற ஏதாவது இருக்கா எக்ஸசைஸ்ல? இருக்கு. ஓய்வற எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஓய்வற அப்படின்னா ஓய்வு கூட்டல் அற. ஓய்வற எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஓய்வு கூட்டல் அற. ஏன் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது ஏன் என்று. ஔடதம் கூட்டல் ஆம் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது என்ன வரும்? ஔடதமாம். அவ்வளவுதான். எதிர்ச்சொற்களை பொருத்துக. அணுகு, அணுகுக்கு எதிர்ச்சொல் என்ன? விலகு. அணுகுனா அப்ரோச் பண்ணு, விலகுனா இல்ல பண்ணாத, வெளியில போயிரு. எதிர்ச்சொல் கேட்கிறான் இங்க இடத்துல, மீனிங் கேட்கல, எதிர்ச்சொல் கேட்கிறாங்க. ஐயம், ஐயம்னா சந்தேகம், அதுக்கு எதிர்ச்சொல் தெளிவு. ஊக்கம், நல்ல எனர்ஜெட்டிக்கா இருக்கிறோம், அதுக்கு ஆப்போசிட்டு சோர்வு. உண்மை, அதனுடைய ஆப்போசிட்டு பொய்மை. அவ்வளவுதான். நோட் பண்றீங்களா?
பாடல் வரிகளுக்கேற்றவாறு முறைப்படுத்துக. இப்போ ஒரு மூணு நாலு வார்த்தையை மாத்தி கொடுத்துருக்குறாங்க, அதே சரியான சென்டென்ஸா சொல்லணும். அவ்வளவுதான் இதுல இருக்கிற டாஸ்க்கு. சிந்தனைகொள் அறிவியல் அப்படின்னா என்ன சொல்லணும்? சிந்தனைகொள் அறிவியல், அறிவியல் சிந்தனைகொள், அவ்வளவுதான். ஸோ வாக்கியங்களை வார்த்தைகளை சஃபில் பண்ணி போட்டிருக்காங்க, சரியான வாக்கியமா அமைக்கணும் அப்படின்னா அறிவியல் சிந்தனைகொள். சொல் தெளிந்து ஐயம், என்னது? ஐயம் தெளிந்து சொல், ஐயம் தெளிந்து சொல். கேள் ஏன் என்று, ஏன் என்று கேள், அவ்வளவுதான். ஏன் என்று கேள். வெல்லும் என்றும் அறிவியலே, வெல் அறிவியலே என்றும் வெல்லும், அவ்வளவுதான். அறிவியலே என்றும் வெல்லும். ஓகே, சரி. லாஸ்ட் போயம் அறிவியலால் ஆள்வோம். இயல் மூன்றில் இருக்கக்கூடிய ஆறாம் வகுப்பு முதல் பருவம், இயல் மூன்றில் இருக்கக்கூடிய கடைசி போயம் அறிவியலால் ஆள்வோம்.